Hello friends, beach போகலாமா? என்னடா பீச் போகலான்னு சொல்லிட்டு பார்க்கை காட்டுறேன்னு நினைக்காதீங்க. அங்கே தான் ஒரு ட்விஸ்டே இருக்குது. Welcome to Kritha Mom's Kitchen. நம்ம இன்றைக்கி வந்திருக்கிறது எங்கன்னு பார்த்தீங்கன்னா trivandrumல இருக்கிற kochuveli Beach. இங்கே தான் நம்ம என்ட்ரன்ஸ் டிக்கெட் எடுக்கணும். அடல்ட்டுக்கு 20, சில்ட்ரனுக்கு வந்து 10. இந்த என்ட்ரன்ஸ் வழியாக உள்ளே போனோம்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு பார்க் தான் இருக்கும். அதுக்கப்புறம் தான் பீச் வரும். பார்க்கில் ஆஸ் யூஷுவல் சீசா, ஊஞ்சல், சர்க்கஸ் எல்லாமே இருக்கும். இது வந்து சில்ட்ரன்ஸ் பார்க். கிட்ஸை வந்து கூட்டிகிட்டு போனோம்னா நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. ஃபுல்லாக வந்துட்டு மரம் இருக்கும், நமக்கு கொஞ்சம் ரிலாக்ஸிங்காக இருக்கும். பார்க் ஓப்பனிங் டைம் வந்து 9 to 6. நம்ம காலைல ஒரு 10 o'clock போல் லஞ்சும் எடுத்துகிட்டு போயிட்டோம்னா கொஞ்சம் பார்க்கில் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு கிட்ஸையும் விளையாட விட்டுட்டு லஞ்சை சாப்பிட்டுட்டு ஒரு ஈவினிங் போல் நம்ம போய் பீச்சை பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். trivandrum central railway ஸ்டேஷன்லேருந்து kochuveli Beach வந்து ஆல்மோஸ்ட் 10 கிலோமீட்டர்ஸ் இருக்கும். மாதவபுரம் காலனி கொச்சுவேலின்னு கேட்டால் அங்கே வந்து நம்ம ட்ராப் பண்ணிடுவாங்க. வீக்கெண்ட் வெக்கேஷன் அப்போல்லாம் கூட்டம் அதிகமாக இருக்கும். இதுவே வீக் டேஸில் கூட்டம் அவ்வளோவா இருக்காது. இங்கே நல்லா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃப்ளவர்ஸ்லாம் வச்சுருப்பாங்க. பார்க்கவே ஆசையாக இருக்கும் நமக்கு. ஃபோட்டோ ஷூட்ஸ்லாம் இருக்க பெஸ்ட்டு பிளேஸ். நாங்கள் போனது சண்டேனால கூட்டம் கொஞ்சம் அதிகமாகவே தான் இருந்துச்சு. ஆனால் நல்லா இருந்துச்சு. இந்த பார்க்கில் பலாமரம், மாங்காய் மரம்லாம் இருக்குது. ஆனால் அதை யாரையுமே பறிக்க மாட்டாங்க. இதுவே நம்ம ஊர்னால் கண்டிப்பாக எல்லோரும் பறித்து திட்டு வாங்குறது உண்டு. என்ட்ரன்ஸ் ஃபீ 20. அது தவிர மித்த மித்த அட்வென்ச்சர்ஸ்க்குலாம் தனித்தனி அமௌண்ட்டு. இங்கே டாய் ட்ரெயின் இருக்குது. இந்த ட்ரெயினில் நம்மளுமே போகலாம். இந்த ட்ரெயின் ஆல்மோஸ்ட் பார்க்கு ஃபுல்லாக கவர் பண்ணிடும். உண்மையான ரயில்வே ஜங்ஷன் மாதிரி ஸ்டேஷன் இருக்கும். ரயில்வே ட்ராக்லாம் இருக்கும். பார்க்கவே அழகாக இருக்கும். என்ஜாய்மெண்ட்டுக்காண்டி இந்த டாய் ட்ரெயினில் ஒரு வாட்டி போகலாம். ஆனால் இந்த வாட்டி நாங்கள் டாய் ட்ரெயினில் போகல, டேரெக்டாக பீச் தான் போனோம். ஆனால் கிட்ஸ் வந்துட்டு நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. இவ்வளோ தான் பார்க்கில் இருக்கும். அப்புறம் இந்த ஃப்ளோட்டிங் ஃப்ரிட்ஜ் வழியாக போனோம்னா நம்ம பீச் வந்து ரீச் பண்ணிடலாம். இந்த ஃப்ளோட்டிங் ஃப்ரிட்ஜில் போகிறப்ப செம்ம ஜாலியாக இருக்கும். அப்படியே ஒரு மாதிரி ஷேக் ஆகும். அதே சமயம் கொஞ்சம் பயமாகவும் இருக்கும். இந்த ஃப்ளோட்டிங் பிரிட்ஜ் வந்து லேக் மேலே இருக்கும். வேலி லேக்கையும் அரேபியன் சீயும் மீட் பண்ணுற இடம் தான் kochuveli Beach. இந்த பிரிட்ஜுக்கு நம்ம கிராஸ் பண்ணி போனதுக்கப்புறம் பீச் வந்து ரீச் பண்ணிடலாம். இந்த லேக்லேயே வந்து ஃப்ளோட்டிங் கஃபே இருக்குது. இப்போ நம்ம இந்த ஃப்ரிட்ஜ் மேலே தான் வந்தோம். அந்த இருக்குது ஃப்ளோட்டிங் கஃபே. இங்கே வந்துட்டு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் ஏரியாலாம் இருக்குது. காஃபி, டீ, அப்புறம் வந்துட்டு வடை, பஜ்ஜி அந்த மாதிரிலாம் அங்கே சேல்ஸ் பண்ணுவாங்க. அப்புறம் ஜூஸஸ்லாம் வச்சுருப்பாங்க. பானிபூரி இருக்கும். அப்புறம் அங்கே கொஞ்சம் கேம்ஸும் இருக்கும். இதுதான் வேலி லேக்கோட ஓவரால் வியூ. பேக் வாட்டர்னு கூட சொல்லுவாங்க. வேலி லேக்கில் போட் கிளப்பு அண்ட் வாட்டர் ஸ்போர்ட்ஸும் இருக்குது. இங்கே வந்துட்டு இந்த ரிங்கை தூக்கி போட்டால் சில திங்ஸ்லாம் நமக்கு வந்து கிஃப்டாக வரும்ல, அந்த கேம்ஸும் இருக்குது. இப்போ நம்ம பீச் வந்து ரீச் பண்ணியாச்சு. இது வந்து அரேபியன் சி kochuveli Beach. இந்த பீச் எடுத்தோன்னே டெப்த்தாக இருக்கும். இங்கே குளிக்கலாம் அலோவ் பண்ண மாட்டாங்க. கால் வேணால் நினச்சி விளாண்டுக்கலாம், அவ்வளோதான். அது மாதிரி இங்கே ரூல்ஸும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. யாரும் கடலில் இறங்கி குளிக்கிறது அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க. ஈவினிங் டைமில் அலை வந்து ரொம்ப அதிகமாக வர மாதிரி இருக்கும்.
அன்றைக்கி செம்ம ஜாலியாக நாங்களும் நல்லா என்ஜாய் பண்ணோம். கிட்ஸ் வந்துட்டு சூப்பராக என்ஜாய் பண்ணாங்க. அது வேறு இல்லாமல் இங்கே ஹார்ஸ் சஃபாரிலாம் இருக்குது. 6 மணிக்கு மேலே யாரையும் கடலுக்குள்ளே இறங்க அலோவ் பண்ண மாட்டாங்க. வார்னிங் கொடுத்துட்டே இருப்பாங்க. சன்செட் சமயத்தில் கடலை பார்க்கும்போது ப்ளசண்ட்டாக இருக்கும். ஆர்ப்பரிக்கும் அலையை பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். ஆனால் நம்ம ஊர்லேருந்து டூரிஸ்ட்டாக வர்றவங்களுக்கு கோவளம் பீச்சும் வர்க்கலா பீச்சும் தான் தெரியும். கொச்சுவேலி பீச் அவ்வளோவா யாருக்கும் தெரியறதில்ல. நெக்ஸ்ட் டைம் வந்துட்டால் இந்த கொச்சுவேலி பீச் வந்து ஒரு வாட்டி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போது சன்செட் டைம் 6 மணி ஆயிடுச்சு. இனிமேல் யாரையும் அலோவ் பண்ண மாட்டாங்க கடலுக்கு. தூரமாக இருந்தால் பார்த்துக்கலாம். அங்கே தூரமாக குட்டி லைட் தெரியுதுல, அது வந்து போட்டு. எல்லா நாளுமே பீச் அண்ட் பார்க் வந்து ஓப்பனாக தான் இருக்கும். வேலி லேக்கில் தான் போட் கிளப் இருக்குது. அங்கே வந்துட்டு அட் the டைமில் வந்துட்டு நிறைய பேர் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். சேஃப்டி ஜாக்கெட்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ வந்து பயம் இருக்காது, நம்ம அதில் என்ஜாய் பண்ணலாம். ஹோப் நீங்கள் எல்லோரும் எங்கள் கூட சேர்ந்து பீச் வியூவை என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், கிருத்தா மாம்ஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் நல்ல நல்ல வீடியோஸ்லாம் வரும். Keep supporting. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. Thank you.